வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு குரு கிருபை. எழுதியவர் திருமதி அனுராதா ரமணன் அவர்கள். இது ஒரு சிறு கதை. அப்புறம் என்னோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கிறேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாதான் என்னால் தொடர்ந்து கதை படிக்கவும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். நிறையா பேர் கேட்குறாங்கும் போது ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம படிக்கிற கதைகளை நிறையா பேர் கேட்குறச்ச சந்தோஷமாக இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கிறேன். இப்போ கதைக்கு போகலாமா? நீங்கள் கட்டாயம் வரணும் தாத்தா. நான் ஸ்டேஜில் இருந்து ஸ்க்ரீன் இடுக்கு வழியாக பார்த்துட்டே இருப்பேன். நீங்கள் வரலைன்னா நான் மேக்கப் எல்லாத்தையும் கலைச்சிருவேன். சிறுவன் கௌஷிக் தாத்தாவின் முகத்தோடு முகம் பதித்து அவரது முள் படர்ந்த கன்னத்தில் மூக்கை தேய்த்து கொண்டே கூறுகிறான். வர்றேண்டா, தாத்தா சொன்னா கண்டிப்பா வருவேன். சுப்பையா பேரனை தன்னிடமிருந்து மிக சிரமப்பட்டு பிரிக்க பார்க்கிறார். அவருக்கு தெரியும் பள்ளிக்கூட விழாவுக்கு தன்னால் போக முடியாது என்பது. குழந்தைக்கு தெரியுமா? அது பாட்டுக்கு கள்ளமில்லாமல் கூப்பிடுகிறது. குழந்தைகள் கடவுளின் அம்சம் என்று அடிக்கடி அவர் மனைவி ராஜம் சொல்வாள். அவர்கள் மகன் கீர்த்திவாசனும் சிறு வயதில் இப்படித்தான் பாசத்தாலேயே இழுத்து வைத்த பொம்மை போல இருந்தான். அப்புறம் வளர வளர தெய்வம்தான் கொஞ்சம் விலகி போனதோ இல்லை கடவுள் விலகியதாலேயே அவன் இப்படி ஆனானோ தெரியவில்லை. ரொம்பவும் மாறிவிட்டான். அதுவும் நித்யா அந்த வீட்டு மருமகளாக வந்த பின் கொஞ்ச நஞ்ச மரியாதையும் காற்றில் பறந்து போய்விட்டார் போல உணர்ந்தார் சுப்பையா. ராஜம்தான் பிள்ளை மருமகளின் அலட்சிய போக்கையும் கணவரின் கண்முன் விரிவாக காட்டாமல் அவரது உள்ள குமுறலையும் மகன் காது வரையில் போகவிடாமல் ஏதோ கயிற்றில் நடக்கும் கழைக்கூத்தாடி பெண் போல வித்தை காட்டி கொண்டிருந்தாள். இப்போது அவளும் இல்லை. போய் 4 வருஷங்களுக்கு மேலாகிறது. சுப்பையா மனசுக்குள் விம்முவார். புருஷனை இழந்த பொம்பளைங்களை ஐயோ பாவன்னு சொல்றதுக்காவது 4 பேர் இருக்காங்க. ஆனா பெண்டாட்டி செத்ததுக்கு அப்புறம், அதுவே 60-70 வயசுக்கு அப்புறம் ஒரு புருஷன் படுற பாட்டை ஏன் யாருமே நினைச்சு பார்க்கறதே இல்லை. நிஜம்தான். ராஜம் எப்படியோ 3 பிள்ளைகளின் வீட்டிலும் சரி சமமாய் புகுந்து வளைய வருவாள். தான் போகும் இடத்துக்கெல்லாம் சுப்பையாவையும் இழுத்து கொண்டே போவாள்.
அவர் என்னத்துக்கு, நீங்க போயிட்டு வாங்களே. இப்படி எந்த மருமகள் சொன்னாலும் மலர்ந்த முகத்தை சுருக்காமல் சிரித்தபடி சொல்லுவாள். இருக்கட்டும், இங்க இருந்தா குழம்புல உப்பு இல்லை, ரசத்துல கொத்தமல்லி போடலன்னு 1000 நொட்டு சொல்லுவார். அதெல்லாம் நான் தான் இவருக்கு லாயக்கு. ஒரே போடாய் போட்டுவிட்டு கிளம்பி விடுவாள். பஸ் நிறுத்தத்தில் வந்து நின்ற பின்தான் கணவரின் முகத்தை ஜாடையாய் பார்த்து சொல்லுவாள். என்ன முகம் ஒரேடியா என்ன சொம்பு மாதிரி இருக்கு? உங்களால ஒரு சிரமமும் இல்லைதான். ஆனாலும் அங்க நான் விட்டுட்டு வந்தா உங்க நாட்டு பெண் உங்களை வீட்டு காவல் வச்சுட்டு வெளியில கிளம்பிடுவா. வேளா வேளைக்கு காப்பி சாப்பாடு கிடைக்காது. உங்களால இதை வாய் திறந்து சொல்லவும் முடியாது. கடைசியில நான் வந்ததும் என் மேலே எரிஞ்சு விழுவீங்க. உங்களை தனியா விட்டுட்டு போனா அப்புறம் என் நினைப்பு முழுக்க இங்கேயே தான் சுத்தும். அதுக்காகத்தான் கிளம்புங்கன்னு சொன்னேன். இந்த வார்த்தையை கேட்டதும் தான் சுப்பையா சிரிப்பார். ஆமாப்போ, எனக்கு தெரியாதாக்கும். நானும் ஹைஸ்கூலில் வாத்தியாராக இருந்து 35 வருஷம் குப்பை கொட்டியிருக்கேனாக்கும். அப்போ ஒரு தடவை இப்படித்தான் 1967ல ராஜமுகம் சுளிக்காமல் அவர் சொல்வதை கேட்டுக்கொள்வாள். கணவர் ஆசிரியராக இருந்ததும் அவரிடம் பாடம் பயின்ற மாணவர்களை அவர் எப்படியெல்லாம் படிக்க வைத்தார் என்பதையும் அவர் எத்தனை தடவை சொன்னாலும் அவளுக்கு அலுக்காது சலிக்காது. ஆனால் பெற்ற பிள்ளை மருமகள்கள் காதை பொத்திக்கொண்டு ஓடிவிடுவார்கள். பெரியவன் முரளி அம்மாவை கூப்பிட்டு சொல்வான், அம்மா, அவர் வாத்தியார் பெருமையை கொஞ்ச நேரம் மூட்டை கட்டி வைக்க சொல்ல. என் மாமனாருக்கு நேரம் கிடைக்கிறதே அபூர்வம். இப்பதான் பொண்ணை பார்த்து 4 வார்த்தை பேசிட்டு போலான்னு வந்திருக்கார். அவரை பிடிச்சு வச்சுட்டு அறுக்கிறார் பார். ராஜத்துக்கு அவமானத்தில் முகம் சிவக்கும். ஆனாலும் காட்டிக்கொள்ளாமல் பக்குவமாய் பேசி கணவரை அந்த இடத்திலிருந்து நகர்த்தி, அந்த ராஜம் இப்பொழுது எங்கே போனாள்? அட போகத்தான் போனாளே, முதல்ல என்ன அனுப்பி வச்சுட்டு போயிருக்க கூடாதோ? அவ எப்படியோ சமாளிச்சிருவா, எனக்கு தான் அந்த சாமர்த்தியம் போதல்ல. நிஜமாகவே சுப்பையாவுக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்டார் போலத்தானே இருந்தது. சொந்த பிள்ளை மருமகளானாலும் எந்த வார்த்தையை நெஞ்சார சொல்கிறார்கள், எதை உபச்சாரமாய் சொல்கிறார்கள் என்று புரியவில்லை. முன்பெல்லாம் குழந்தை இது போல கூப்பிட்டால் அவர் பாட்டுக்கு ஜரிகை உதித்த 8 முழ வேட்டியை கட்டிக்கொண்டு இருப்பதில் நல்லதாக ஒரு சட்டையை எடுத்து மாட்டிக்கொண்டு கிளம்பி விடுவார். நானும் கௌஷிக்கும் முன்னால போறோம், அப்புறம் யார் யார் வரீங்களோ நிதானமா புறப்பட்டு வாங்கோ. கீர்த்தியை உள்ளே அழைத்து போய் நித்யா தாளிப்பாள். கிழம் கிளம்பியா சொல்லியோ, காரியம் உருட்டாப்புலதான். அங்க போய் தான் வாத்தியாராயிருந்து டிஇஓ வந்தப்போ எப்படியெல்லாம் தன்னை பாராட்டினார்னு பேசி பேசி கான்வென்ட்டையே நாரடிக்க போறார். எல்லாம் என் தலையெழுத்து. கீர்த்தி உடனே அம்மாவிடம் போய் கடுப்படிப்பான். அந்த மனுஷனை கொஞ்சம் அடக்கி வைய, எங்க மானம் போறது. ராஜா மௌனமாய் எழுந்து போவாள். கணவனிடம் அன்றைய சாயங்காலம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான வேலை இருப்பதாக சொல்லுவாள்.
என்னங்க ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கா கிளம்புறீங்க? ஆமா. ஏன் நீயும் வரியா? உன் பேரன் சத்ரபதி சிவாஜியா வந்து அமர்க்களப்படுத்த போறான், நீ பார்த்தா சந்தோஷப்படுவ. அதுக்கில்ல, சின்னவன் வீட்டுக்கு இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்கீங்களே, மறந்து போச்சா? இன்னைக்கா? நாளைக்கில்ல வரதா சொல்லியிருக்கோம். ராஜம், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை தான் அவங்க எங்கேயோ சினிமாவுக்கு போறதா சொன்னாங்க. குழந்தைகளை பார்த்துக்க நம்மளை வர சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, நாம இன்னைக்கே போவோம். அப்படி சொல்லாம கொள்ளாம போனா உன் சின்ன பையன் திட்டுவான். ஐயோ, உங்களுக்கு நான் எத்தனை சொன்னாலும் தெரியாது. இதை பாருங்க, எனக்கு நெஞ்ச வலிக்கிறது. டாக்டர் கிட்ட போயிட்டு வரலான்னு இருக்கேன், நீங்களும் துணைக்கு வாங்க. இது போதும் சுப்பையாவை அடக்க. அரண்டு போய் விடுவார். அப்புறம் இரவு 8 மணி வரையில் இதோ இதோ என்று போக்கு காட்டிக்கொண்டே இருந்துவிட்டு கடைசியில் எனக்கு இப்ப தேவலை, எதுக்கும் ரொம்ப வலிச்சதுன்னா நாளைக்கு பார்த்துக்கலாமே என்பாள் ராஜம். அதெல்லாம் ஒரு காலம். ராஜம் போன பின்புதான் சுப்பையாவுக்கு இதெல்லாம் புரிந்தது. நான் வாத்தியாரா இருக்கிறப்போ இப்படி அவர் ஆரம்பித்தாலே பிள்ளைகள் முகத்தில் அறைந்தாற் போல இப்படி சொல்லுவார்கள். போதும்பா, கொஞ்ச நேரம் தொந்தரவு பண்ணாம இருங்கோ. உங்க பிரதாபத்தெல்லாம் அப்புறம் அளக்கலாம், சீக்கிரம் சாப்பிட்டு எழுந்துருங்க. உங்களை பார்த்து பார்த்து குழந்தைகளும் சாப்பிட உட்கார்ந்தா 1 மணி நேரம் இழுத்தடிக்கிறாங்க. குழந்தைகள் அவசரப்பட்டு சோற்றை வாயில் அடைத்து கொள்ளக்கூடாதென்றும் நன்றாக மென்று விழுங்க வேண்டும் என்று பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுக்கு அன்புடன் போதித்த சுப்பையா தலை குனிந்து எழுந்திருக்க வேண்டிய நிலை. இதெல்லாம் சுப்பையாவை ஒரு விதமாய் பதப்படுத்தி விட்டது. பிள்ளைகள் முகம் சுளித்து அரைகுறையாய் முணுமுணுத்தாலே புரிந்து கொண்டு நகர்ந்துவிட தயாராக இருந்தார் அவர். ஆனால் பேர பிள்ளைகளுக்கு தெரிகிறதா? ராப்பகலாய் தன்னோடு சேர்ந்து வசனம் தயாரித்து வேஷ பொருத்தம் பார்த்து வீட்டுக்கு தெரியாமல் பேரனின் பள்ளிக்கு பகல் இடைவேளையின் போது போய் ஆசிரியர்களை பார்த்து பேரனை நல்லபடியாய் தயார் செய்த தாத்தா தனது மேடை பிரவேசத்தை பார்க்க வராமல் போய்விடுவாரோ என்கிற பயம் இருக்காதா? நியாயமான பயம்தானே. நீங்க இப்படித்தான் சொல்லுவீங்க, கடைசியில வரவே மாட்டீங்க, நான் நம்ப மாட்டேன். ஓ! கௌஷிக் கீழே விழுந்து புரண்டு அழ கீர்த்தி அப்பாவை ஒரு அதட்டல் போடுகிறான். அவன் அப்படித்தான், கடைசி நிமிஷத்துல எதையாவது சாக்கு வச்சுட்டு ஸ்ட்ரைக் பண்ணுவான். நீங்க பாட்டுக்கு கிளம்புங்க. முரளி பொண்ணை இன்னைக்கு காலேஜ் அட்மிஷனுக்காக யார்கிட்டயோ சிபாரிசுக்கு அழைச்சிட்டு போறானா. சின்னதுக்கு மிட் டேர்ம் எக்ஸாம், கொஞ்சம் கவனிக்கலைன்னா மட்டையை தூக்கிட்டு வெளியில கிளம்பிடும். நீங்க போய் அதுக்கு சொல்லிக் கொடுங்க. டிராமா என்ன பெரிய டிராமா. குழந்தையின் கண்களில் குளம் கட்டியிருந்த கண்ணீரை கண்டு நெஞ்சே விண்டு போய்விடும் போல வலித்தது சுப்பையாவுக்கு. அப்பொழுதுதான் சொன்னார், வர்றேண்டா, தாத்தா சொன்னா கண்டிப்பா வருவேன். சிறுவன் நம்பிக்கை இல்லாமல் பார்த்து கொண்டிருந்தான்.
மியூசிக் அகாடமி ஹால் நிரம்பி வழிகிறது. சுப்பையா நிலை நீச்சி தெரியாமல் முண்டி அடித்துக்கொண்டு முன்னேறினார். இன்னும் கொஞ்சம் முன்னால் வந்திருக்கலாம். எங்கே? பெரியவன் வீடு அண்ணா நகரில். கையில் சில்லறை தட்டுப்பாடு இல்லாமல் இருந்திருந்தால் ஒரு ஆட்டோ பிடித்தாவது வந்திருக்கலாம். உள்ளே போக போக யார் யாரோ முதுகுக்கு பின்னே தள்ளுவது போல பின் இருக்கைகள் எல்லாம் நிரம்பி வழிந்தது. அதோ 6வது வரிசையில் கீர்த்தியும் நித்யாவும். பார்த்துவிடப் போகிறார்களே என்கிற பயத்தில் சட்டென 2வது வரிசையில் முதல் நாற்காலியில் கோழி குஞ்சு மாதிரி உட்காருகிறார். வியர்வையில் சட்டை தொப்பலாய் நனைய நெஞ்சு படபடக்கிறது. என்றோ ஒரு காலத்தில் தலைமை ஆசிரியரும் ஊர் பெரியவர்களுமாய் மாலை போட்டு தங்களுடைய அன்புக்குரிய வாத்தியார் ஐயாவை சரிசமமாய் அமர்த்தி பிள்ளைகளின் ஆட்டத்தை பார்க்க வைத்தது இப்பொழுது நினைவில் நிழலாடுகிறது. உட்காருங்க ஐயா, நீங்க பொறுப்பெடுத்துட்டு தயார் செஞ்சிருக்கீங்க. எங்களை விட பிள்ளைங்களுக்கு உங்களோட அபிப்பிராயம்தான் வேணும்னு சொல்லுவாங்க. சுப்பையா தோள்பட்டையை குறுக்கியபடி உட்கார யாரோ வந்து அவரது முதுகில் தட்டுகிறார்கள். சார், இது VIP வரிசை, நீங்க தயவு செஞ்சு. சுப்பையா நிமிர்ந்து பார்க்கிறார். முன் வரிசைக்கு அப்பொழுதுதான் தலைமை தாங்கும் கனவான் தன் பட்டாளத்துடன் வந்து கொண்டிருக்கிறார். பிரபல வங்கி சேர்மன் கல்யாண சுந்தரம் புன்னகை தவழும் முகத்துடன் அவரை நோக்கி வீடியோ வெளிச்சம் பளீரிட பள்ளி விழாக்குழுவின் பணியாளர்கள் அவரை முதல் வரிசையில் அமர்த்தி அவருடன் வந்தவர்களுக்காக இரண்டாவது வரிசையில் இடத்தை காலி செய்ய சொல்லிக் கொண்டிருந்தார்கள். சுப்பையா சுருக்கம் விழுந்த சட்டையை நீவிக்கொண்டு எழுந்திருக்கிறார். சேர்மனிலிருந்து வீடியோ படமெடுப்பவர் வரையில் அத்தனை பேருடைய பார்வையிலும் தான் ஒரு கண நேரத்துக்கு பட்டு தெரிப்பதை உணர்ந்து குன்றி போகிறார். கீர்த்திவாசனின் கரத்தை நித்யா சுரண்டுகிறாள். அதை பாருங்க, உங்க அப்பா. இவர் எங்க வந்தார் இங்க? எட்ட இருந்தாலும் அவனது உதட்டசைவிலிருந்து வசவுகளை புரிந்து கொள்ள முடிகிறது சுப்பையாவினால். இன்னைக்கு ராத்திரி பெரிய பூகம்பமே இருக்கு. ஐயோ கடவுளே! அவர் தனது மூக்கு கண்ணாடியை துடைத்து மாட்டியபடி மெல்ல நகர, சீக்கிரம் நகருங்க சார், பெரிய மனுஷங்க எத்தனை நேரம் நிற்பாங்க. இதோ இதோ. சுப்பையா அவசரமாய் நகர கால் செருப்பு எங்கேயோ சிக்கி பட்டன சமயம் தெரியாமல் அருந்து தொலைக்க அதையும் கையில் தூக்கி கொண்டு அவர் வேகமாய் நகர்ந்தார். ஒரு நிமிஷம், அவரை கூப்பிடுங்க. சேர்மன் கல்யாண சுந்தரத்தின் குரலில் சுற்றி இருந்தவர்களிடையே சலசலப்பு. யார யார? இதற்குள் குறிப்பறிந்து ஹாலின் சுவரோரமாய் கும்பலோடு கலந்த சுப்பையாவை தேடி பிடிக்கிறார் சேர்மனின் உதவியாளர். சார், உங்களை சேர்மன் கூப்பிடுறார். என்னையா? ஆமா, வாங்க. மறுபடி கீர்த்தி நித்யாவின் கண்களில் பட்டு முன் வரிசைக்கு தயங்கபடி நகர்ந்தவரை எழுந்து நின்று கைகளை பிடித்து கண்களில் ஒற்றிக்கொள்கிறார் கல்யாண சுந்தரம். சார், சுப்பையா சார் தானே நீங்க?
ஆமா. என்ன தெரியலையா? சுந்தா சார், உங்க சுந்தா. சுந்தா யாரு? பிரணதாத்தி பிள்ளை. அவனே தான். வாங்கோ. இதற்குள் மேடைக்கு அழைத்து போக பள்ளி தலைமை ஆசிரியர் வர கல்யாண சுந்தரம் சுப்பையாவின் கைகளை விடாமல் பிடித்தபடி அவரையும் மேடைக்கு அழைத்து போய் உட்காத்தி வைக்கிறார். அது மட்டுமின்றி தனக்கு போர்த்து வந்த பொன்னாடையையும் பெரிய ரோஜாப்பு மாலையும் வாங்கி சுப்பையாவுக்கு போட்டு தான் மேடையில் இருப்பதையும் மறந்து சுப்பையாவின் காலை தொட்டு வணங்கி உணர்ச்சி வசப்பட்டு கண் கலங்குகிறார். சுப்பையாவுக்கு கண்களை இருட்டி கொண்டு வருகிறது. சுந்தா அவருடைய மாணவன். பிரணதாத்திக்கு வருமானம் பற்றாது, போதாக்குறைக்கு இளையாள் வேறு, அவள் மூலமாய் வரிசையாய் குழந்தைகள். சுந்தாவை சரியாய் கவனிக்கவே முடியாத நிலைமை. 10ஆம் வகுப்பு வரையில் சுப்பையாதான் அந்த பிள்ளைக்கு சகலமும். ஒலிபெருக்கியில் கல்யாண சுந்தரத்தின் கரகரத்த குரல். குரு என்பதற்கு தக்க உதாரணம் எங்க சுப்பையா வாத்தியார். படிப்பை விடவும் ஒரு மனிதனுக்கு பண்புதான் ரொம்பவும் முக்கியம் என்று அவர் அடிக்கடி சொல்வார். நல்ல பழக்க வழக்கங்கள் தான் மனிதனுக்கு நிஜமான சிநேகிதன் என்று சொல்வார். ஏதோ மாணவர்களுக்கு வகுப்பு நேரத்தில் பாடம் சொல்லித் தருவது மாத்திரம்தான் நம் வேலை என்று அவர் இருந்திருந்தால் இன்று பேங்க் சேர்மன் கல்யாண சுந்தரத்தை நீங்கள் பார்த்தே இருக்க முடியாது. புத்தகத்தை ஓரம் அடங்காமல் எப்படி வைத்துக்கொண்டு படிப்பது என்கிற அடிப்படை விஷயத்திலிருந்து பகல் வேளை சாப்பாட்டை எல்லாரும் வீணாக்காமல் சாப்பிடுகிறார்களா என்பது வரையில் சகலத்தையும் கவனிப்பவர் அவர். அப்படி அவர் கவனித்ததினால்தான் நான் பகல் சாப்பாட்டுக்கு காலி டிஃபன் டப்பாவை கொண்டு வருவதை அவரால் கண்டுபிடிக்க முடிந்தது. எப்பொழுது கையும் மெய்யுமாக பிடிபட்டேனோ அந்த நிமிஷமே அவர் தனக்காக வீட்டிலிருந்து வந்த உணவை என் கையில் கொடுத்து சாப்பிட வைத்தார். ஒரு நாள் 2 நாள் இல்லை, 5 வருடம் போல இவர் கை சாப்பாடுதான், இவர் கற்பித்த பாடம்தான். பள்ளியிலேயே முதலாவதாக வந்ததும் ஸ்காலர்ஷிப்பில் படித்ததும் அவரால் தான். ஆனால் படிப்புக்காக வெளிநாடு போன நான் பல கடிதங்கள் போட்டும் விலாசத்தார் இல்லை என்று சுவரில் அடித்த பந்தாய் ஒவ்வொரு கடிதமும் திரும்பி வர நான் சோர்ந்து போனேன். மறுபடி சென்னை திரும்பியதும் சொந்த ஊருக்கு போய் விசாரித்தேன். சுப்பையா சார் தன் பிள்ளைகளுடன் பம்பாய் போய்விட்டதாக தகவல் வந்தது. சிலர் சென்னையில்தான் இருக்கிறார் என்றார்கள். இன்றளவும் என் குழந்தைகளிடம் தினமும் 100 முறையாவது இவர் பெயரை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன்.
விழாவிற்கு வந்திருந்த அத்தனை பேரும் பலமாய் மகிழ்ச்சியாய் கைத்தட்ட, வீடியோ கேமரா சமுத்திர அலை போல கைத்தட்டும் மக்களின் பக்கம் திரும்ப, அதோ கீர்த்தியும் நித்யாவும் கூட பெருமிதமாய் கைத்தட்டுகிறார்கள். கீர்த்தி யாரிடமோ என் அப்பாதான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். திரையின் இடுக்கிலிருந்து முகத்தை மட்டும் வெளியே நீட்டிய கௌஷிக் தன் அருமை தாத்தாவை மாலையும் கழுத்துமாய் பார்த்து வலது கை கட்டை விரலை உயர்த்தி காட்டுகிறான். என்ன காரணத்தினாலோ கிழவருக்கு துக்கம் தொண்டையை அடைக்கிறது. சட்டென்று ராஜத்தின் மடியில் தலை வைத்து இதமாய் படுத்து அழ வேண்டும் போல. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அருமையான கதை இது. நான் எப்பயோ படிச்சிருக்கேன். இதெல்லாம் ஒரு பொக்கிஷமான கதைகள். அதனால தான் திரும்ப எடுத்து படிக்கிறேன். எப்போவுமே நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்மளோட அருமை ரொம்ப தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் தெரிஞ்சவா, இதை பற்றி தெரிஞ்சவா நிறைய பேருக்கு அவளுக்கு புரியும். அவள் சொன்னாதான் நம்ம குழந்தைகளுக்கே புரியும். இது நிறைய இடத்துல நடக்கக்கூடிய விஷயந்தான்.